பாருங்க, நியூ காரு Mercedes வண்டி, புது காரு வண்டி வாங்கியிருக்காப்புல. 40,000 தினாரு. வண்டி ஏற்றிக்கிட்டு வீட்டுக்கு போகுது. நியூ கார் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் காசுக்கு 1,08,00,000 ரூபா அந்த வண்டியோட விலை. இதெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாது, நம்மளாம் வாங்குமான்ட்டு. வேடிக்கை மட்டும்தான் பார்க்கலாம். பாருங்க, சூப்பராக இருக்கானா காரு, பயங்கரமாக. வருஷத்துக்கு எப்படியோ 2-3 காரை இறக்கிடுறாங்க. புது நியூ காரு, FR வண்டி. நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியலை. எவ்வளோதான் வெளிநாட்டிலேருந்து உழைச்சி உழைச்சி போட்டாலும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, ஒன்றுமே இல்லை, எதுவுமே வாங்க முடிய மாட்டேங்குது. பைக்கு கூட வாங்க முடிய மாட்டேங்குது. இப்போ நம்ம பாருங்க, அசால்ட்டாக கார் வாங்குறாங்க. என்னத்த சொல்ல.